எல்லா கிரியேஷனும் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்லேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் ஆல்ரெடி அந்த விஷயம் கிடைச்சிட்ட மாதிரி உங்களோட மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட டே டைமை நீங்கள் லிவ் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த விஷயம் கிடைச்சாதான் நான் ஹாப்பியாக இருப்பேன்னு நீங்கள் இல்லாமல், நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படியே ஹாப்பியாக இருப்பீங்க. நீங்கள் ஹோல் அண்ட் கம்ப்ளீட்டாக இருப்பீங்க. ஸோ இதுதான் மேனிஃபெஸ்டேஷனோட கீ. ஒருத்தவங்க கமெண்ட்டில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, do we need to manifest daily? அதாவது நம்ம டெய்லி மேனிஃபெஸ்ட் பண்ணணுமா? ஓகே, இது வந்து ரொம்ப டீப்பான ஒரு கேள்வி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப்பை வந்து டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் நீங்கள் இன்னும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து ஃப்ரீ குரூப் தான். அந்த குரூப்பில் நான் டெய்லி அஃபர்மேஷன்ஸ், கிராட்டிடியூட், அப்புறம் இந்த சேனலை பற்றின அப்டேட்ஸ், இது எல்லாமே நான் வந்து இதில் ஷேர் பண்ணுவேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, நிறைய கோர்ஸ் வந்து நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. மெம்பர்ஷிப்லேயும் இருக்குது, டெலகிராம்லேயும் இருக்குது. உங்களுக்கு டெலகிராமில் வேணும் அப்படின்னா நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லைஃப் டைம் ஆக்சஸ் கோர்ஸ் வந்து டீட்டெயில் வந்து நான் சென்ட் பண்ணுவேன். இல்லாட்டி நீங்கள் ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நான் டெய்லி மேனிஃபெஸ்ட் பண்ணணுமா? இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, இது ரொம்ப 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 ஒரு டீப்பான கொஷின், ஒரு நல்ல கொஷின். ஓகே, இப்போ இதில் ரெண்டே ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம எதை திங்க் பண்ணுறோமோ அதை நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஓகேவா? What we think we become, what we become we attract, what we attract becomes our reality. So இதுதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோட ரூல். இப்போது இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றது என்ன? நம்ம ஒரு விஷயம், நமக்கு ஒரு ட்ரீம்ஸ் இருக்கும், இல்லாட்டி ஒரு ஒரு விஷயம் வேணும், தேவைப்படும், இல்லை நமக்கு வேணும் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த விஷயத்த இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் மூலமாக நம்ம பண்ணி அதை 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 வந்து பெறுறது பேர் தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன். அதை அட்ராக்ட் பண்ணுறது பேர் தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன். இதை எப்படி பண்ணணும்னா நம்ம விஷுவல் அஃபர்மேஷன் இந்த மாதிரி நிறையா நிறையா விஷயம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் ரெண்டு விஷயம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நம்ம இப்போ ப்ரெசண்ட்டில் இல்லை அப்படின்னா, அதாவது நீங்கள் இப்போ உங்களோட டே லைஃப்பில் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இப்போ உங்களோட டே லைஃப்பில் நீங்கள் ப்ரெசண்ட்டில் இல்லை, அதாவது உங்கள் டே லிவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ஒர்க் போகும்போது, இல்லை வெளியே எங்கேயாவது போகும்போது உங்களோட மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் பாஸ்டில் இருக்கேன், இல்லை நான் ஃப்யூச்சரில் இருக்கேன், ப்ரெசண்ட்டில் நான் இல்லை. அப்போ உங்களோட எனர்ஜியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாஸ்ட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களால் ஒரு விஷயத்த சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளோட ஃபோனோட சார்ஜ் மாதிரி தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் மாதிரி தான் நம்மளோட பாடியில் உள்ள ஒரு எனர்ஜி. ஸோ அப்போ இதில் நம்ம திங்கிங் மூலமாக இதை பாதி நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சில நேரம் நிறையாவே நம்ம வேஸ்ட் பண்ணிடுவோம். அப்படி வேஸ்ட் பண்ணோம்னா நமக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான எனர்ஜி இருக்காது.
ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரெசென்ட்டில் லிவ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ நீங்கள் ப்ரெசென்ட்டில் லிவ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லி இப்போ விஷுவல் பண்ணுறீங்க, இன்றைக்கி விஷுவல் பண்ணீங்க, நாளைக்கு விஷுவல் பண்ணி, திரும்ப அதுக்கு அடுத்த நாள், திரும்ப அடுத்த நாள், அடுத்த நாள், டெய்லி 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 இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கீங்கனாலும் உங்களுக்கு சில விஷயம் சில விஷயம் வந்து சீக்கிரம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிடலாம். அது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ரோக்ராமை பொறுத்து சில விஷயத்தை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிடலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்பை பண்ணிடலாம். அதே சமயம் ஒரு மணியை மேனிஃபெஸ்ட் பண்ண கஷ்டமாக இருக்கும். இல்லை சில பேர் வந்து மணியை நீங்கள் ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ணிடலாம், ஆனால் ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ண கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ரோக்ராமை பொறுத்து அந்த விஷயம். அதே சமயம் இந்த நம்ம ப்ரெசென்ட்டில் இல்லாமல் நம்ம ஒன்று பாஸ்ட்டுக்கோ ஃப்யூச்சருக்கோ மாறி மாறி போயிட்டே இருப்போம். ஸோ இதை நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு ப்ரெசென்ட்டில் நம்ம லிவ் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி பாஸ்ட்டுக்கும் போகாது, ஃப்யூச்சருக்கும் போகாது. ப்ரெசென்ட்டில் நம்ம நம்ம பாடி மேலே அவேராக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட திங்கிங் என்ன, ஃபீலிங் என்ன, இதில் அவேராக இருக்கும்போது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரெசென்ட்டில் இருப்போம். அப்போ நம்மளுடைய வைப்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் ஹையாக இருக்கும். ஏன்னா நம்ம நம்மளை ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம அட்ராக்டிவாக மாறுவோம். ஸோ நம்மளை சுற்றி ஒரு ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்குது, அந்த எனர்ஜி ஃபீல்டு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது நம்ம அட்ராக்டிவாக தெரியும். ஸோ அப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எனர்ஜி எங் எங்கேயுமே வேஸ்ட் பண்ணல. நம்ம திங்க் பண்ணுறது மூலமாக பாஸ்ட்லேயும் இல்லை, நம்ம ஃபியூச்சர்லேயும் இல்லை. அப்போ நம்மளோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணல. அப்போ இந்த டைமில் நம்ம விஷுவல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எல்லா எனர்ஜியையும் கொண்டு விஷுவல் பண்ணுவோம். அப்படி விஷுவல் பண்ணும்போது அந்த விஷயம் உடனே நடக்கும். ஓகே, இப்போ நான் விஷுவல் பண்ணிட்டேன், இன்றைக்கி நான் பண்ணிட்டு திரும்ப நான் நாளைக்கு பண்ணணுமா? ஓகே, என்ன அப்படின்னா இப்போ நம்ம மெட்டீரியல் லைஃப்பில் இருக்கோம். ஸோ இதில் வந்து பெஸ்ட் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஒன்லேருந்து சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் டெய்லி இதை கண்டினியூவாக பண்ணணும். அதாவது நம்ம ப்ரெசென்ட்டில் இருந்துக்கிட்டே, அதாவது ப்ரெசென்ட்டில் இருந்துகிட்டே அந்த டைமில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, இது ஒன்று. அப்படி இல்லை நான் இன்னும் நல்லா ப்ரெசென்ட்டில் இருப்பேன், அவேராக இருப்பேன் அப்படின்னா எல்லா க்ரியேஷனும் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்லேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் ஆல்ரெடி அந்த விஷயம் கிடைச்சிட்ட மாதிரி உங்களோட மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட டே டைமை நீங்கள் லிவ் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த விஷயம் கிடைச்சாதான் நான் ஹாப்பியாக இருப்பேன்னு நீங்கள் இல்லாமல் நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படியே ஹாப்பியாக இருப்பீங்க. நீங்கள் ஹோல் அண்ட் கம்ப்ளீட்டாக இருப்பீங்க. ஸோ இதுதான் மேனிஃபெஸ்டேஷனோட கீ. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா நீங்கள் ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த விஷயம் ஆல்ரெடி உங்ககிட்ட கிடைச்சிட்ட மாதிரி பிலீவ் பண்ணணும். அப்படின்னா இந்த ப்ரெசண்டான ஸ்டேட்டில் அந்த விஷயம் என்கிட்ட இருக்குது. இப்போ அந்த கார் உங்ககிட்ட இருந்தால் எப்படி திங்க் பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்கன்றதை அந்த கார் கிடைக்காம இப்போயே நீங்கள் அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கணும். அந்த கார் கிடைச்சாதான் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு சொன்னால் அப்போ லேக்காக இருக்கீங்க. ஸோ நம்ம எதை கொடுக்குறோமோ அதான் நம்ம வந்து நமக்கு திரும்ப வரும். அப்போ நீங்கள் இன்னும் அந்த ஹாப்பினஸை கொடுக்கலனா, அது கிடைச்சாதான் ஹாப்பியாக நீங்கள் இருப்பீங்கன்னா இன்னும் அந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்கல. அப்போ அந்த கார் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அந்த கார் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ஃபீல் இருக்கும், அந்த ரிலேஷன்ஷிப் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா என்ன ஃபீல் இருக்கும், அந்த ட்ரீம் ஜாப் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, அந்த அந்த மணி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா என்ன ஃபீல் கொடுக்கும். அப்போ இந்த ஃபீலிங்கை நீங்கள் ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் வச்சுட்டு லிவ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ நீங்கள் ஹோல் அண்ட் கம்ப்ளீட்டாக இருப்பீங்க. அந்த விஷயம் ஆல்ரெடி உங்ககிட்ட கிடைச்சிட்ட மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் ஆல்ரெடி ஹோல் அண்ட் கம்ப்ளீட்டாக இருக்கும்போது அந்த விஷயம் உண்மையாகவே உங்களுக்கு உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஹாப்பியாக இருக்கீங்க. ஸோ அப்போ இப்படி இருக்கும்போது ரிலாக்ஸான ஒரு ஸ்டேட்டில் இருக்கும்போது இந்த விஷயத்தை நீங்கள் யூனிவர்ஸ்க்கு சென்ட் பண்ணுவீங்க. அப்போ நம்மளால் எதை வேணால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் மேனிஃபெஸ்டேஷனோட கீ. ஸோ நீங்கள் டெய்லி விஷுவல் பண்ண வேணாம், நீங்கள் டெய்லி அஃபர்மேஷன் பண்ண வேணாம், நீங்கள் கிராட்டிடியூட் சொல்ல வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். இந்த ப்ரெசென்ட்டில் அது எல்லாமே என்கிட்ட இருக்குது, இருந்தால் என்ன ஃபீலிங்ஸ் இருக்கும், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ உங்களுக்கு என்னென்ன வேணும், relationship, money, material thing, dream job, health, இது எல்லாமே இருந்தால் இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, அந்த ஃபீலிங்ஸை இப்போ நீங்கள் ஹோல்டு பண்ணி அந்த ஃபீலிங்ஸை இப்போ நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி லிவ் பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை ஈஸியாக உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அப்போ நீங்கள் மற்ற எந்த ப்ராக்டிஸுமே பண்ண தேவையில்ல. ஆனால் இந்த எமோஷன்ஸில் உங்களால் அந்த டே ஃபுல்லாக இருக்க முடியுமோ, அதே சமயம் ப்ரெசென்ட்டில் இருக்க முடியும். அவ்வளோதான், எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே ஆல்ரெடி எக்ஸிஸ்டாக இருக்குது. ஆனால் எங்கே எக்ஸிஸ்டாக இருக்குன்னா எனர்ஜி லெவலில். ஸோ நம்ம அந்த வைப்ரேஷன் மேட்ச் ஆகும்போது தான் அதை நம்ம மெட்டீரியலிஸ்ட் ஆகும். ஸோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி ப்ரெசென்ட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் எதையுமே மேனிஃபெஸ்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அதுவே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற விஷயம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் அது கிடைச்சாதான் ஹாப்பியாக இருப்பேன், அது கிடைச்சாதான் ஹாப்பியாக இருப்பேன் இல்லாமல் நீங்கள் அந்த ஹாப்பினஸை எக்ஸ்பிரஸ் பண்ணுறீங்க. அது கிடைச்சாதான் நான் ஹோல் அண்ட் கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல், அது கிடைச்சாதான் நான் சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல், நீங்கள் ஆல்ரெடி ஹோல் அண்ட் கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபைடாக ஹாப்பியாக ஜாலியாக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வைப்ரேஷன் யூனிவர்ஸுக்கு சென்ட் ஆகும். ஸோ யூனிவர்ஸோட லாங்குவேஜ் வந்து வைப்ரேஷன் தான். ஸோ வந்து நம்ம ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதெல்லாம் யூனிவர்ஸுக்கு புரியும். ஸோ நம்ம எந்த வைப்ரேஷனில் இருக்கோமோ அதுதான் யூனிவர்ஸால் புரிஞ்சிக்க முடியும். அப்போ நம்ம ஆல்ரெடி ஹோல் அண்ட் கம்ப்ளீட்டாக இருக்கும்போது இது யூனிவர்ஸுக்கு புரியும் போது ஓகே இவன் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கான், அப்போ இவனுக்கு நம்ம எல்லாமே கொடுக்கலாம், ஸோ இவன் ரெடியாக இருக்கான் அப்படின்னு திங்க் பண்ணி அந்த விஷயத்தை யூனிவர்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இப்படி தான் இந்த ஒரு விஷயம் இதாகுது. ஸோ அப்போ நீங்கள் ப்ரெசென்ட்டில் அந்த எமோஷன்ஸோட அந்த ஹோல் அண்ட் கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் எதையுமே மேனிஃபெஸ்ட் பண்ண வேணாம். அதாவது டெய்லி இந்த விஷுவலைசேஷனோ இல்லை அஃபர்மேஷனோ பண்ண வேணாம். இல்லை உங்களால் ப்ரெசென்ட்டில் இருக்க முடியலை, அந்த ஃபீலிங்ஸை உங்களால் கொண்டு வர முடியலை அப்படி நிறையா பேரால் டக்குன்னு அதை கொண்டு வர முடியாது. ஓகே டக்குன்னு என்னால் ஒரு எனக்கு ஒரு கார் வேணும், எனக்கு ஒரு பில்டிங் வேணும், எனக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும், டக்குன்னு அந்த ஃபீலிங்ஸை அவங்களால கொண்டு வந்து ப்ரெசென்ட்டில் லிவ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மைண்ட் அப்படின்ற விஷயம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு, இவ்வளோ இத்தனை வருஷமாக ஓடிக்கிட்டே இருந்ததை ஒரு நாளில் நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ அதுக்காண்டி தான், ஸோ இதை பண்ண முடியாதவங்களுக்காண்டி தான் இந்த ப்ராக்டிஸ், விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், கிராட்டிடியூட். அப்போ நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கிராட்டிடியூட், மார்னிங் எந்திரிச்சோன்னா கிராட்டிடியூட் ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்க விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ நம்மளோட மைண்டை ஃபஸ்ட்டு எதில் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னா நெகட்டிவ்ல ஃபோக்கஸ் பண்ணாமல் பாசிட்டிவ்க்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதாவது என்ன வேணாமோ அதை ஃபோக்கஸ் பண்ணாமல் என்ன வேணுமோ அதை மட்டும் அதை ஃபோக்கஸ் பண்ண ஃபஸ்ட்டு ட்ரெயின் பண்ணுறோம். இதை மைண்ட் ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ மெடிடேஷன், மைண்டை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம காம் பண்ணுறோம். ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேயே எடுத்து போய் ப்ரெசென்ட்டில் இருக்கணும் அப்படின்னா நம்மளால முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும், அந்த மெடிடேஷன். அப்போ நம்ம பதினஞ்சு நிமிஷம் டெய்லி மெடிடேஷன் பண்ணும்போது, ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு நம்மளால் ப்ரெசென்ட்டில் இருக்க முடியும். அதுக்கப்புறம் எந்த ஒரு ஒர்க் பண்ணாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்மளால் அந்த விஷயத்தை ஃபோக்கஸ்டாக பண்ண முடியும். இது நம்ம கண்டினியூவாக பண்ண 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 என்ன ஆகுதுன்னா, நம்ம டே டைம்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெசென்ட்டில் லிவ் பண்ண ஆரம்பிப்போம். அப்படி லிவ் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்மளோட எனர்ஜியை எங்கேயுமே வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஓகே, இப்போ மைண்டை ரெடியூஸ் பண்ணியாச்சு. அடுத்து இதுக்கப்புறம் தான் விஷுவலைசேஷன். அப்போ மைண்ட் எம்டியாக இருக்கும்போது அதில் ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணும்போது யூனிவர்ஸுக்கு கிளியராக அந்த சிக்னல் சென்ட் ஆகி, ஓ இவனுக்கு இதான் வேணும் போல, மிக்சடு வைப்ரேஷனாக இல்லாமல் தெளிவாக இந்த வைப்ரேஷன் நம்ம சென்ட் பண்ணி அந்த விஷயத்தை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதனால தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ். இல்லை உங்களால் ப்ரெசென்ட்லேயே இப்போயே இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ப்ரெசென்ட்லேயே இருக்கலாம். அந்த விஷயம் ஆல்ரெடி ஹேப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு அப்போ உங்களால் ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஓகே, இது ரெண்டு விஷயம் தான் இருக்குது. உங்களுக்கு இது எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸையும் நீங்கள் சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை அந்த சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் வந்து நீங்கள் ப்ரெசென்ட்டில் இருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லாட்டி ரெண்டையுமே சேர்த்தும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ என்ன வேணால் பண்ணலாம். அதை வந்து உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோ வேணும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். மறக்காம இந்த வீடியோ பாருங்கள். பாய்.